வணக்கம். MANTHRA TV வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி. ஜெகதீஸ்வரனின் அன்பு நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். நம்ம இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம்னு வந்து பாத்தீங்கன்னா, sani peyarchi palangal நம்ம பார்க்க போறோம். பொதுவாகவே 9 நவகிரகங்கள்ல முக்கியமான கிரகங்கள் ஒண்ணுன்னா sani bagawan ஒண்ணு. sani ஒரு ராசியில இருந்து மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிற காலங்கள் வந்து பாத்தீங்கன்னா 2.5 வருடம். அதாவது பொறுமையா நகரக்கூடிய ஒரு கிரகம் எதுனா sani bagawan. அப்படி அந்த sani bagawan மாறுறனால துளாராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்க போகுது, இந்த கிட்டத்தட்ட இந்த ஒரு 2.5 வருட காலம் எப்படிப்பட்ட காலமா இருக்க போகுது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். மார்ச் மாதம் 29ஆம் தேதி 2025 கும்பராசியில் இருக்கிற sani மீன ராசிக்கு வரப்போறார். அதாவது சூரிய வீடான sani bagawan மீன ராசிக்கு வரும்பொழுது அந்த sani bagawan அங்கு நட்பு கிரகமா மாறுறார். அப்படி அந்த நட்பு கிரகமா இருக்கும் பொழுது துளாராசிக்கு எப்படிப்பட்ட sani பகவானோட அருள் இருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். பொதுவாகவே துளாராசி நேயர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா sani வந்து ஒரு உச்சம் பெற்ற ஒரு கிரகம். துளாராசி பொறுத்தளவு sani வந்து ஒரு யோகக்காரகன். துலா லக்னத்துக்கும் துலாம் ராசிக்கும் ஒரு யோகக்காரகன். இப்ப இந்த துலா ராசிக்கு 6ஆம் இடத்துல sani bagawan வராரு. 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி அன்னைக்கு கும்பராசியில் இருக்கிற sani மீன ராசிக்கு வந்து கிட்டத்தட்ட 2027 வரைக்கும் sani bagawan மீன ராசியில சஞ்சாரிக்கிறார். அப்படி பார்க்கும் பொழுது துலா ராசிக்கு பொறுத்த இடம்ல 6ஆம் இடத்துக்கு ரோகஸ்தானத்துல sani வர்றார். இந்த 6ஆம் இடத்துக்கு ரோகஸ்தானத்துல sani வரும் பொழுது துலா ராசிக்கு கண்டிப்பா ஒரு நல்ல மாற்றங்கள் வரக்கூடிய ஒரு காலகட்டத்துல இந்த 2.5 வருடம் இருக்க போகுது. கடன் தொல்லைகளும் கண்டிப்பா விலக போகுது. எப்பவுமே ரோகஸ்தானத்துல 6ஆம் இடத்துக்கு வர்ற sani bagawan துலா ராசிக்கு ஒரு யோக சனியாவே நம்ம எடுத்துக்கலாம். கடன் தொல்லைகள் எப்பவுமே வந்து இந்த sani 6ஆம் இடத்துக்கு வரும் பொழுதே துளாராசியை பொறுத்தளவு இந்த sani bagawan கடன் தொல்லைகளை நிவர்த்தனைகள் பண்ணுவார். எதிரிகளை வேட்டையாடக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை உருவாக்குவார். உங்களுக்கான முயற்சியை அவரு கண்டிப்பா கொடுப்பார். அப்படி இருக்கும் பொழுது இந்த sani bagawan புதிய முயற்சிகளை தேடி கொடுப்பார். கிட்டத்தட்ட இதுக்கு முன்னாடி 5ஆம் இடத்துல இருந்த sani உங்களுக்கு இப்ப 6ஆம் இடத்துக்கு வரும் பொழுது 5ஆம் இடத்துல இருந்த சனி என்னன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உடல் ரோகத்துல பிரச்சனை கொடுத்திருக்கும், கடன் தொல்லைகள் கொடுத்திருக்கும், ஹாஸ்பிட்டல்ல செலவு விரயங்கள் பண்ணியிருக்கும், மன உளைச்சல்கள் எல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கும். என்ன வாழ்க்கை நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற வாழ்க்கை கரெக்டான வாழ்க்கையா அப்படின்னு பல யோசனைகள் உங்களுக்குள்ளேயே நீங்க கேள்வி கேட்டு உங்களுக்குள்ளேயே ஒரு பதில் சொல்லக்கூடிய ஒரு காலகட்டத்துல நீங்க இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் கண்டிப்பா உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வரக்கூடிய ஒரு காலகட்டத்துல இந்த 2.5 வருஷ காலம் ஒரு பொற்காலமாக கண்டிப்பா துளாராசி அன்பர்களுக்கு கண்டிப்பா இருக்குது. இந்த காலகட்டத்துல நீங்க ஒரு இடத்துல நீங்க பணம் கொடுத்திருந்தீங்க. நிறைய பேர் துளாராசிக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு 2 வருஷமே சார் நான் பணம் கொடுத்த கையில பணம் திரும்பி வரவே இல்லை, ஜாமீன் கழுத்து போட்ட நான் மாட்டினேன், 2 ரூபா கடன் கட்டினா 4 ரூபா கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உருவாகிருச்சு. என்னுடைய வாழ்க்கையில ஒரு 2.5 வருடம் நான் கடனாலதான் வாழ்க்கை நான் ஓடிட்டே இருந்தது அப்படின்னு சொன்னவங்களுக்கெல்லாம் நம்மளால கடன் கட்ட முடியாதா, கடல்ல இருந்து மீள முடியாதா, நகை பண்ணி எல்லாமே நான் அடமானம் வச்சேன் அப்படின்னு இருந்த காலகட்டங்கள் எல்லாம் மாறக்கூடிய ஒரு காலம் இந்த sani peyarchi. கடன் வந்து முழுமையா இருக்கக்கூடிய நிவர்த்தனை ஆகக்கூடிய ஒரு காலகட்டத்துலதான் துளாராசி அன்பர்கள் இருக்க போறீங்க. அது இல்லாம புதிய முயற்சிகள், இதுக்கு முன்னாடி நீங்க எந்த ஒரு முயற்சிகள் எடுத்திருந்தாலும் தொழிலுக்கா இருக்கட்டும், வண்டி வாகனங்களா இருக்கட்டும், குடும்பத்துல ஒரு சுப நிகழ்ச்சிகளா இருக்கட்டும், எதா இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தடங்களா இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா சனி பூர்வீக ஸ்தானத்துல 5ஆம் இடத்துல இருக்கும் பொழுது தடங்கள் பண்ணியிருப்பார். இப்ப 6ஆம் இடத்துக்கு வரும் பொழுது சுப நிகழ்ச்சிகளை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துல நீங்க இருக்க போறீங்க. எப்பவுமே துளாராசி பொறுத்தளவு வந்து பாத்துட்டீங்கன்னா எந்த ஒரு பொருள் வாங்கினாலும் எது பண்ணாலுமே பல ஒரு டைம்க்கு வந்து பல டைம் யோசிப்பீங்க. ஆடம்பரங்களை தேடி போகக்கூடிய ஒரு காலகட்டத்துலதான் எப்பவுமே துளாராசி பொறுத்த அன்பர்கள் கண்டிப்பா இருந்திருப்பீங்க. ஆனா அவங்களுக்கெல்லாம் இந்த சனி பெயர்ச்சிங்கிறது ஒரு பொற்காலம். ஏன்னு கேட்டீங்கன்னா ஆல்ரெடி சனி வந்து துளாராசிக்கு வந்து ஒரு உச்ச கிரகமா இருக்காரு. ஒரு சனி பகவானே வந்து துளாராசியை பொறுத்தளவுல ஒரு பிடிச்சமான ஒரு வீடு எதுனா, ஒரு ராசி என்னன்னா துலாம் ராசி. அந்த துலாம் ராசிக்கு இப்ப 6ஆம் இடத்துல ரோகஸ்தானத்துல வரும்போது அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியா தான் கண்டிப்பா இருக்க போகுது. எதிரிகளை வெல்லக்கூடிய, இத்தனை நாள் வந்து உங்களை சூழ்ந்து நம்பிக்கை துரோகம் பண்ணவங்களுக்கெல்லாம் பதிலடிக்கு கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். வெளியூர் பயணங்கள், வெளிநாடு பயணங்கள் போகலாம் சொல்லி விருப்பப்பட்டவங்களுக்கெல்லாம் இது ஒரு அற்புதமான ஒரு பொற்காலம். பட் 6ஆம் இடத்துல ரோகஸ்தானம். இந்த ரோகஸ்தானம் நம்ம பார்க்கும் பொழுது உடல் ஆரோக்கியத்துல அப்பப்ப சில சஞ்சாரங்கள் வரும், சில பிரச்சனைகள் வரலாம், உடல் உபாதைகள், தொந்தரவுகள், அலர்ஜி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். ஆனால் பெரிய பாதிப்புகள் கண்டிப்பா கொடுக்காது. அதனால உடல் ஆரோக்கியத்துல நீங்க கண்டிப்பா கவனமா இருக்கிறது ஓரளவுக்கு நல்லது. அது மட்டும் இல்ல, புதிய வாகனங்கள், சார் நான் என் கார் வாங்கலாம், இல்ல டிராவல்ஸ் ஏதாவது வைக்கலாம், இல்ல என்னுடைய சொந்த ஒரு ஓன் யூஸுக்காக ஒரு வண்டி வாகனங்கள் வாங்கலாமா அப்படின்னு விருப்பப்பட்டவங்களுக்கெல்லாம் இது வந்து இந்த 2.5 வருஷம் உங்களுக்கு ஒரு பொற்காலமான காலம் இருக்கனால புதிய வாய்ப்புகள் தேடி வரும். புதிய வாகனங்கள் நீங்க எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் தான் நீங்க இருக்கிறீங்க. அதனால இந்த காலகட்டத்துல நீங்க இதை முழுமையா நீங்க பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி தொழில்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் இல்லாம இருந்திருக்கும். உழைப்பீங்க, உங்களோட முயற்சிகள் பண்ணுவீங்க, முயற்சி எடுப்பீங்க, எப்படியாவது நம்பர் 1 வரணும், எல்லாத்துலயும் நம்ம பெஸ்டா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எஃபெக்ட் போட்டிருப்பீங்க. ஆனா வந்திருக்காது. அதுக்கான ரிசல்ட் வந்து பாத்தீங்கன்னா வேலை செஞ்சும் உழைப்புக்கு தகுந்த ஊதியம் இல்லாம இருக்கும். ஆனா இந்த சனி பயிற்சிக்கு அப்புறம் உழைப்புக்கு தகுந்த பலன் கண்டிப்பா உங்களை தேடி வரும். உங்களுக்கான ஒரு அங்கீகாரங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். மேல் அதிகாரிகளோட சப்போர்ட்டுங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். ஒரு தன்னிச்சையான ஆளா நிற்கக்கூடிய ஒரு காலகட்டத்துல இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கை அடுத்த கட்டத்துக்கு நோக்கி போகும். பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றங்கள் வரும். புதிய சிந்தனைகள் எல்லாம் உங்களை தேடி வரும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒற்றுமைகள் பிறக்கும். கருத்து வேறுபாடுகள் விலகும். வீட்டுல ஒரு சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் தேடி வரும். வீடு கட்டுறதுக்கு, இடம் வாங்குறதுக்கு, பழைய வீடு ஆல்ட்ரேஷன் பண்றதுக்கு, திருமணம் பண்றதுக்கு, கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒற்றுமைகள் இருக்கிறதுக்கு எல்லாமே உங்களை தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டம் எதுனா கண்டிப்பா இந்த சனி பயிற்சிக்கு அப்புறம். அதே மாதிரி உங்களுடைய ஜாதகத்துல, ஜனன ஜாதகத்துல உங்களுடைய sani bagawan உங்க ஜாதகத்துல எந்த இடத்துல இருக்காரு, உங்களுக்கு சனி திசை நடக்குதா, சனி புத்தி நடக்குதா, அது அந்த சனி புத்தி சனி திசை உங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்குதா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்க பார்த்துக்கணும். அப்புறம் உங்களுடைய சுய ஜாதகம் பார்த்து அதனோட வழியில் நீங்க போகும் பொழுது என்னன்னா இந்த 2.5 வருஷ காலமும் உங்களுக்கு பொற்காலமா கண்டிப்பா மாறும். ஒரு கோல்டன் ஆஃப் பீரியட்னு கூட நம்ம சொல்லலாம். அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. அதனால உங்களுடைய முழு ஜாதகத்தையும் நீங்க முழு பலனா தெரிஞ்சுக்கோங்க. நீங்க ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லி விருப்பப்பட்டீங்கன்னா என்னுடைய நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணி கன்சல்டிங் வாங்கிக்கோங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல விளக்குங்கிறத நான் தரேங்க. இந்த சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குற மாதிரி இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் டச் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.